நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு HF கிராஸ் சினை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தரத்துலையும் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF கிராஸ் மாடுங்க. நல்ல முகலட்சத்தில் நல்ல ஒரு குட்டை முஞ்சில் ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு போடி மாடு தாங்க. காரி சட்டையில் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல்லு இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று தான் போட்டிருக்கு. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா அடைச்ச மடியில் ஒரு டீசெண்டான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கூடிய மாடுங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறவைத்திறன் இருந்திருக்குதுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறவை கறந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 12-13 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு அந்த 6 5 கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தர தாங்க இருக்குது. ரெண்டாவது ஈத்து 6 பல்லுங்கனால வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாலும் குறைஞ்சது ஒரு 5-6 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற ஒரு மாடாக இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கண்ணு போட்ட டைம் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்தை விட இந்த இதில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மூலச்சந்தில் ஒரு HF கிராஸ் மாடு, பல்லு மேலே இருக்கணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5 கறக்கிற மாதிரி வேணும், ஒரு 11 லிட்டர் கறவையாவது கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த சினை மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 45,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.